ஹாய், டென்ஷன் ஃப்ரீயாக யாராவது இருந்தால் எனக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. எல் எனக்கு தெரிஞ்சு சுற்றி இருக்க எல்லாருமே என்னோ என்னையும் சேர்த்து எப்போவுமே டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, பிரச்சனை, சண்டை, இந்த மாதிரி கான்செப்ட்லேயே தான் லைஃபே ஓடிட்டுருக்குதுங்க. எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே தான் லைஃப்பில் திங்கிங். ஏதோ கொஞ்சம் ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னால் நாலு நாள் எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருக்குது, வேலை அதிகம், ஸ்ட்ரெஸ்ஸு, டயர்டு, டிப்ரெஷன், இந்த மாதிரி பேசுகிறவங்க தான் நிறைய நானே மீட் பண்ணுறேன். நான் டயர்டாக இருக்குது, இல்லை ஏதாவது டென்ஷன், குழந்தைங்க வந்து ரொம்ப டயர்டாக இருக்கப்போ வேலை அதிகமாக கொடுக்குறாங்க, வீட்டில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு போனேன்னா எனக்கு மேலே பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க எல்லாருமே. கொஞ்சமாவது ரிலாக்ஸாக இருக்கலான்னு தான் வெளியே வந்தேன், வீட்டில் தான் டென்ஷனாக இருக்குது அப்படின்ட்டு அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ என்ன யாருமே நிம்மதியாக இல்லையா? என்ன தான் பிரச்சனை? அப்பா அம்மா வீட்டில் பிரச்சனையா, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனையா, இல்லை குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் பிரச்சனையா, என்ன காரணம்னே தெரிலங்க. இல்லை பணம் தான் பிரச்சனையா? இந்த காலத்தில் எதுக்கு எடுத்தாலும் பணம் வேணும், வெளியே போகணும், சந்தோஷமாக இருக்கணும்னா பணம் வேணும், வீட்டில் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி வைக்கணும்னா பணம் வேணும், நினச்சதை சாப்பிட்ணும், பிடிச்சதை சாப்பிட்ணும் அப்படின்னா பணம் வேணும். அதெல்லாம் தான் எல்லாருக்குமே பிரச்சனையாக என்னன்னு தெரியலங்க. எல்லாருமே மணி ஓரியன்ட் ஆகிட்டோம். கண்டிப்பாக பணத்தை வச்சு தான் சந்தோஷத்தை வாங்க முடியும், அந்த மாதிரி திருப்தி அடைய முடியும் அப்படின்ற லைஃப்குள்ளே எல்லாருமே போயிட்டுருக்கோம். இதுக்கு காரணம் என்னென்னா, ஒன் ஆஃப் the காரணம் நாங்கள் சொல்கிறேங்க, இந்த யூடியூப் சேனலும் சேர்ந்து தாங்க. யூடியூப் சேனல் ப்ளஸ் ஒரு சோஷியல் மீடியா எல்லாமே கலந்தது தான். என்னென்னா, கொஞ்சம் காசு சம்பாரிச்சிட்டாங்கன்னு வைங்க, பத்தாயிரம் ரூபா. இப்போ நாலு வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் வந்து ரொம்ப காசை தண்ணி மாதிரி செலவு பண்ணி ஜாலியாக இருக்காங்க லைஃப்பில். ஆனால் ஒருத்தர் சிக்கனமாக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பாங்க. அது வந்து நாலு வீட்டோட டிஸ்கஷனில் தான் தெரிய வரும். நாலு வீட்டில் இருக்கவங்க மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டால் அதை பற்றி தெரிய வரும். சரின்னு காதில் கேட்டதோடு போயிடும். அவங்களோட லைஃப்குள்ளே இன்வால்வ் ஆகி நம்ம போய் பார்க்கவே மாட்டோம். ஆனால் இப்போது யூடியூப் இன்ஸ்டாலாம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறாங்க. நான் இப்படி போய் அந்த பத்தாயிரம் ரூபாய் எந்த அளவுக்கு செலவு பண்ணேன், எப்படியெல்லாம் ஜாலியாக சுற்றினேன், என்னென்ன என்ஜாய் பண்ணேன், அத்தனையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடும்போது அதை கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு ஆசை வந்து ரொம்ப அதிகமாகுது. அப்போ நம்ம அந்த பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வைக்க வேண்டாம், அதையும் நம்மளும் செலவு பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே வந்துருச்சுங்க. அதுதான் இத்தனை டென்ஷன், டிப்ரெஷன் எல்லாத்துக்குமே கொண்டு போய் விடுதுன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளே சண்டையும் அதனால தான் வருதுன்னு நினைக்கிறேங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்கள பார்த்து வாழ்க்கையை வாழாமல் அவங்க செலவு பண்ணுறாங்க, ஸோ நம்மளும் செலவு பண்ணிட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்காம நம்மளுக்கு வேணும்னா சேர்த்து வைக்கணும், நம்மளுக்கு வேணும்னா செலவு பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டோடு எல்லோரும் வாழ்ந்தாலே லைஃப் ரொம்ப நல்லா இருக்குங்க. சீக்கிரமே நிறைய வீடியோஸோடு வரேன். கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். பாய்.